நாம் தமிழர் கட்சி தமிழகத்திற்கு தேவையா, தமிழக மக்களுக்கு தேவையா என்பதை தாண்டி அனைத்து உயிர்களுக்கும் தேவை என்பதே இங்கே நிர்பந்தமான உண்மை. அதை ஏர் யாரும் மறுக்க முடியாது. ஏனெனில் அண்ணன் அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை நடத்துகிறார். மற்றவர்கள் எல்லாம் அவர் அவர்களுக்கான தேவையை நிறை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்களின் ஈகோவை வெளிப்படுத்துவதற்காகவே இவர்கள் கட்சி ஆரம்பித்தனர். ஆனால் நாம் தமிழர் கட்சியோ அனைத்து உயிர்களுக்குமான மற்றும் அற்ப உயிராக கருதப்படும் மண்புழுவில் இருந்து மனித உயிர் முதற்கொண்டு மனிதனை நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது, இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். அண்ணனின் போராட்டத்தை கண்ட அவர்களின் பெற்றோர்கள் எவ்வாறு அண்ணனை புகழ்கின்றார் என்றால், உன் போராட்டத்தை கண்டால் இன்னும் கூட இரண்டு பேரை பெற்று வைத்தால் உன்னுடன் உன் முன்னாடியே அந்த சுதந்திரத்தை பெற்று தருவார்களேடா என்று அண்ணனிடம் அவர்களது பெற்றோர் சொல்வதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதை காண்போம்.
சொல்றாங்க, என்ன நானும் அப்பாவும் இன்னும் ரெண்டு பிள்ளைகளை பெற்றிருந்திருக்கலாம் முன்னாடியே. என் தம்பி புகழ்மாறன் எனக்கு பாதுகாப்பான் என்னவன். இந்த கரும்புலி படை படமும் இருந்தது, தலைவர் உட்கார்ந்திருப்பார். கடைசியா ஒரு விருந்து, தலைவர் ஒரு உண்டுதான் தாக்குதலுக்கு செல்வார்கள். அந்த படத்தை நீங்கள் இங்கே ஆவணங்கள் போட்டு காட்டினதுல இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல புகழ்மாறனும் இருக்கான். அவன் தான் எனக்கு பாதுகாப்புக்கு. அவன் என்னை படுக்க வச்சுட்டு போறாரு. எங்க அண்ணன் தவமும் அவனும் போறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என் தம்பி சாரா வந்து கதறி அழுகிறா. என்னன்னா அது இந்த மாதிரி செல் அடிச்சு இறந்துட்டாங்கன்ட்டு.
எவ்வளோ வலி இருந்திருக்கும் அண்ணன் சீமானுக்கு. ஒரு தலைவனை நேரில் போய் பார்த்து அவர் இவ்வாறு இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டும் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால் அண்ணனுக்குள் வலி எவ்வளோ இருக்கும். அவருடைய இளம் வயதிலே கட்சியை தொடங்கி இரு பெரும் தலைவர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா இருக்கும் பொழுதே கட்சியை தொடங்கி அவர்களுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி சிறைக்கு சென்று இன்று இவ்வளோ பெரிய ஆளாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு அவருக்குள் இருக்கும் வலிதான் முக்கிய காரணமாக இருக்கும். அந்த வலியை கூட உணராத சில அற்ப மனிதர்கள் அவரை ஆ ஊ கத்துகிறார், சும்மா வாய்க்கு வந்ததை உளறுகிறார், அப்படி இப்படி என்ன என்னென்னலாமோ சொல்லி அண்ணனை மிக மிக தாழ்வான நிலையில் தள்ள பார்க்கிறார்கள். ஆனால் அண்ணனுக்குள் இருக்கும் வலியை அவர்கள் ஒரு நிமிடம் கேட்டால் போதும், அவர்களும் என்ன என்று இவ்வாறுகள் நினைப்பார்கள். ஒரு தலைவனை இவ்வாறு இதுவரை எந்த கட்சி தலைவரையும் நான் இவ்வாறு பார்த்ததில்லை. ஒரு வெறிக்குள் இருக்கும் அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் ஆட்சி பிடித்தே ஆக வேண்டும், இல்லையெனில் தமிழ்நாடு சுடுகாடாக மாறுவதற்காக மாறுவதை எவராலும் தடுக்க முடியாது என்பதே உண்மை. இங்கு பல கட்சிகள் இருக்கலாம், ஆனால் ஒரு களத்தில் இறங்கி உண்மையாக போராடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இன்று இல்லை என்றால் பரந்தூர் விமான நிலையம் வந்திருக்கும், கடலுக்குள் பேனா சிலை வந்திருக்கும், ஸ்டெர்லைட்டு தான் முக்கிய போராட்டமாக நடந்தது.
அப்புறம் மதுரையில் ஒரு முக்கிய போராட்டம் நடந்தது. என்ன லைட்டாக மாணவர்களுக்கு போராட்டமா நாம் தமிழர் கட்சி வேணும், ஆசிரியர்களுக்கு போராட்டமா நாம் தமிழர் கட்சி வேணும், விவசாயிகளுக்கு போராட்டம் விவசாயிகளுக்கு போராட்டமா நாம் தமிழர் வேணும், மீனவர்களுக்கு போராட்டமா விவசாயி வேணும், மா மாணவருக்கு போராட்டமா நாம் தமிழர் கட்சி வேணும். இவர் எல்லாத்துக்கும் எல்லா போராட்டத்துக்கும் நாம் தமிழர் கட்சி வேணும். ஆனால் ஓட்டு மட்டும் குத்தி வேற எங்கேயாச்சும் போட்டு அவங்க ஆட்சியை பிடிச்ச உடனே ஐநூறு ஆயிரத்துக்கும் ஏமாந்து போகிற மக்கள் மீண்டும் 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 தவறுகளை செய்கிறார்கள். ஒரு தவறை ஒரு மனிதன் ஒரு தடவை செய்தால் மறுபடியும் மறுபடியும் செய்கிறான். அண்ணன் அடிக்கடி சொல்வார்கள், ஒரு பூனை வந்து பால் குடிக்கிறது என்றால் வெள்ளை கலரில் வெள்ளை கலர் பாலை குடிக்கிறது என்றால் அந்த பாலை நாம் சுட வச்சு சுட சுட அந்த பூனையிடம் வைத்தால் ஒரு தடவை குடித்து ஒரு நாக்கு சுட்டு விட்டது என்றால் அந்த பூனை மறுபடியும் அந்த பாலை சுடாது. அதுக்கடுத்து வெள்ளையே பார்த்த எதையுமே அது தொடாது. அதுதான் ஒரு பூனைக்கே அவ்வளவு இருக்குது என்றால் ஆறு அறிவு படித்த மனித ஆறு அரை ஆறு அறிவு உடைய மனிதன் நாம் கொஞ்சமாவது திருந்த வேண்டாமோ? இவ்வளோ பெரிய கோடிசன மக்களை உடைய நாம் மீண்டும் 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 தவறு செய்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன உங்களுக்கு ஏதாவது இருக்கா? இல்லை. நான் களத்தில் வந்தேன், வந்தே ஆக வேண்டும். இல்லையே இந்த நிலம் நமக்கானது, நிலம் நாம் தமிழருக்கான நிலம், தமிழருக்கான நிலம்.
சான்று இங்கே காட்டிய காணொலியிலே ஒரு தாய் கதறி வந்து நெஞ்சிலே சாய்கிற போது தலைவனின் முகத்தை நீ பார்த்திருந்தால் அறிவாய். ஒரு வெறி அப்படி ஏறி நிற்பார். அந்த வெறி இந்த மகனுக்குள்ளும் என் முன்னே திறந்திருக்கிற ஒவ்வொரு மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருக்குள்ளும் இருக்குது, இருக்க வேண்டும். நம் முன்னவர்கள் செய்த வீரத்தையும் அவருடைய வீரத்தையும் ஈகத்தையும் நீ மறந்ததால் தெருவெங்கும் இறந்து கிடக்கிறாய். என்னரும் தமிழனே, இறந்து கிடக்கிறாய்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தமிழக மக்கள் இலங்கையில் செத்து வீழ்கின்ற பொழுது இங்கு படத்தை பார்த்து நாம் கதறவில்லை என்றால் நாம் ஒரு மனிதனாக பிறந்ததை விட ஒரு தமிழனுக்காக உரிமையே இல்லாமல் போய்விட்டதடா. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே என்று சொல்லிய நமது முன்னோர்கள் இன்று நாம் நம்மளை அடிமைப்பட்டு கிடப்பதை பார்த்து ஒரு ஒரு இனம் நம்மை செத்து சாவடிய கிடக்கிற பொழுது ஒரு மனிதன் கூட நம்மளை பார்த்து ஒரு இரக்கம் கொள்ளவில்லையடா என்று அண்ணன் ரொம்ப மன வருத்தத்தில் கொள்கிறார். இவ்வாறு அண்ணன் நமது தலைவர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கு வந்து ஒரு படையும் வரவில்லை. எல்லாம் இருந்து கிடந்தது எல்லாம் நம் நம் சொந்தம் இனமாடா, இதை பார்க்க ஒரு கூட்டம் கூட இல்லையாடா என்று அத்தனை கோடி மக்களுக்கும் சேர்த்து இயக்கம் நடத்திய நாம் தமிழர் மட்டுமே தானடா என்று அவர்களுக்கான விழாவை எடுத்து நடத்துகிறது. அதுவும் ஒரு சின்ன அரங்கத்துக்குள்ளே நடக்கிறது என்று அண்ணன் மிகவும் வருத்தத்துடன் கூறுகிறார்.
இல்லை என்றால் தமிழ்நாட்டை தலை நிமிர தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்வார்களா? நீ எங்களுக்கு எங்கிட்ட நீ நிமிர போற? குடிச்சு குடிச்சு குனிஞ்சதான் நிமிரவே இல்லை, எங்கிட்ட நீ நிமிர போற?
பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்ணிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையாங்கிறான். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? மறந்தாய். இந்த இனத்தை போல அறமும் வீரமும் மானமும் கொண்ட வாழ்ந்த இனம் வரலாற்றில் ஒரு இடத்துல காட்டுறார். ஒரு இடத்தில் காட்டு. என்னபடி ஆரம்பித்து எத்தனை நாடுகளை வென்றான் நமது முன்னவர்கள். ஒரு இனத்தையாவது அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். செய்தி காட்டுறான், செய்தி காட்டு. நம் முன்னவர்களின் மொத்த வீரத்தையும் ஒத்த உருவத்தில் வாங்கி வந்த மகன் நம் உயிர் தலைவன். செஞ்சோலையிலே அறுபத்தி ஒரு குழந்தைகளை விண்வெளியில் தாக்குதல் நடத்தி கொன்றார்கள். அவரிடத்திலே விண்ணூர்தி இருந்தது. அடுத்த நொடி பலிக்கு பலி, ரத்தத்துக்கு ரத்தம் பறந்து போய் அதே பள்ளிக்கூடத்தில், சிங்களம் பள்ளிக்கூடத்தில் போட முடியுமா? முடியாது. ஏன் செய்யல? கட்டுநாயக்கா விமான தளத்தை ராணுவ விமான தளத்திலே குண்டு வீசி தகர்த்த தலைவன் பொது விமான தளத்தில் போட எவ்வளவு நேராகும் என்கிற கேள்வியை என்னரும் சொந்தங்கள் எழுப்பி பார்க்கணும். ஏன் செய்யல? அவன் உறுதியாக நின்றான். எங்களுக்கு எதிரி என் இன மக்களை கொன்று குவித்து அழிக்கிற சிங்கள ராணுவம் தானே ஒழிய சிங்கள மக்கள் இல்லை என்பதில் அவன் இறுதி வரை உறுதியாக நின்றான். எங்கள் பெண் பிள்ளைகளை சிங்களர்கள் சூறையாடியது எவ்வளவு, வன்புணர்வு செய்து கொலை செய்தது எத்தனை, பலிக்கு பலி பதிலுக்கு பதில் என்ற நோக்கிலே ஒரு விடுதலை புலி மறவன் ஒரு சிங்கள பெண்ணின் நிழலை தொற்றுப்பான் என்று சொல்றா பாப்போம். ஏன்? அறத்தின் வழி நின்ற மறவர்கள் தமிழர்கள்.
இன்னைக்கு என்ன நிலைமை உனக்கு கேட்க நாதி கிடையாது. இத்தனை பேர் ஈகம், இவ்வளவு பெரிய தலைவன், என்ன அவன் அவன் வீடு கட்ட போறான்னா இந்த நாடு அவனுக்கானதா? இன்னும் ஈழம் ஒரு தீவது, ஈழம் ஒரு பிரச்சனை எங்கேயோ ஒரு நடந்ததுன்னு நினைச்சிருக்கான். உன் இனத்திற்கான தேச விடுதலை என்ற எண்ணம் உனக்கு இன்னும் வரல. இருந்திருந்தால் இந்த நிலத்திலே உன் தலைவன் பிறந்த நாளை ஒரே ஒரு இயக்கம் தாண்டா கொண்டாடி இருக்குது, நாம் தமிழர் இயக்கம் மட்டும்தான்டா கொண்டாடி. அது என்னடா இத்தனை ஆண்டுகள் இல்லாத சட்ட நாள் புடுங்கின நாள், அது என்னடா இத்தனை நாள் இல்லாத, இத்தனை ஆண்டுகள் இல்லாது சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் எழுச்சியுற்று தமிழ் தேசிய அரசியல் தமிழர் நிலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பேராற்றலாக எழுச்சி வருவதை பார்த்து எங்கள் தலைவன் பிறந்த நாளை திசை திருப்ப சட்ட நாள் என்றால் எப்படி?